Audio Jungle. Audio Jungle.
Kolar தங்கவயலில் முதல் முதலாக ஆக்யூவா அண்டர் வாட்டர் டூனர் எக்ஸ்போ மற்றும் ஃபேமிலி ஃபன் ஃபேர் எக்ஸிபிஷன் மக்கள் பயன்பாட்டிற்கு துவங்கப்பட்டுள்ளது. இந்த அதிநவீன கண்காட்சி வளாகத்தில் அகில இந்திய அண்டர் வாட்டர் கண்காட்சியில் சுரங்க அமைப்பு கொண்ட மார்க்கத்தில் பலவித கண்ணை கவரும் நீர்மூழ்கி உயிரினங்கள் குதூகல ஆட்டம் போடும் காட்சிகள், குழந்தைகள் கொஞ்சி விளையாட பலவித ராட்டினங்கள், ரயில் பயணம், கொலம்பஸ், வாட்டர் போர்டு என ஜனரஞ்சக பொழுதுபோக்கு அம்சங்கள் இடம்பெற்றுள்ளது. அத்துடன் ஹேண்டிகிராஃப்ட் கைவினைப் பொருட்கள், உணவு வகைகள் என பலவிதமான கைவினைப் பொருட்களுடன் கண்காட்சி துவங்கப்பட்டுள்ளது. தங்கவயல் பொதுமக்கள் இதனை பயன்படுத்தி கொண்டு பலவித ஜனரஞ்சக காட்சிகள் கண்டுகளிக்க அன்புடன் அழைக்கப்படுகிறார்கள். இடம் கோலார் தங்கவயல், பாலகிருஷ்ணா லேஅவுட், அசோகநகர் அருகில். வாருங்கள், கண்டு மகிழுங்கள், கனவுக்குள் மிதக்குங்கள்.
சொன்னேன், மூணரை மணின்னு சொன்னாங்க. மூணு இருபத்தஞ்சுக்கு மூணு இருபத்தொன்பதுக்கே இந்த அரங்கம் நிரம்பிடுச்சுட்டு இந்த அரங்கம் இப்பவும் நிறைஞ்சே இருக்கிறதுக்கு அது இன்னொரு மகிழ்ச்சி. கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் சலிக்காம கேட்டீங்க, சலிக்காம கேள்வியும் கேட்டீங்க. நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் பதில் சொன்னோம். நாங்கள் சொன்ன பதில்கள்லாம் சரியான பதில்கள் நாங்கள் சொல்ல முடியல, பதில்கள் எங்களுக்கு தெரிஞ்சு சொன்னோம். இது என்னன்னா கேள்விகள் தான் முக்கியம். இந்த கேள்விகளுக்கான பதில்கள் நாளைக்கு வேற மாதிரி இருக்கலாம், புரியுதுங்களா? ஒவ்வொன்றும் ஒரு கேள்வி கேட்கும் பொழுது. ஆனால் இங்கே வந்து ஆண் பெண் வித்தியாசம் இல்லை, வயசு வித்தியாசம் இல்லாமல், அவர்கள் அவர்கள் துறை துறை வித்தியாசம் இல்லாமல் எல்லாருமே தமிழால் இணைந்திருக்கிறோம். முக்கியமானது அதுதான். அது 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 எனக்கு ரொம்ப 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 பிடிச்சது. அந்த வகையில் இன்றைய மாலை பொழுது எனக்கு மிகவும் மிகவும் மனநிறைவாக இருந்துச்சு. அதே மாதிரி நான் முதல்ல சொன்ன மாதிரி அடையாளமாக அடுத்த தலைமுறையும் சரியா சரியா இருக்குது அப்படின்னு அவங்களும் தமிழ்லையும் உறவாடினாங்க இல்லையா, அதுவும் முக்கியம். மயில்சாமி அண்ணாதுரை மட்டும் பேசினா முக்கியம் இல்லை. தமிழ் வந்து தமிழர்களுக்கு அடுத்த தலைமுறை நோக்கி, அடுத்த தல அறிவியல் நோக்கி அந்த பாதையில போவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். நீங்களும் வாங்கள், இந்த ஊர் கூடி தேர் இழுக்கணும். திரும்ப திரும்ப சொல்லுவேன், ஊர் கூடி தேர் இழுக்கணும் அப்படிங்கிறது தமிழுக்காகவும் தமிழர்களுக்காகவும் தேவையான ஒன்று. அந்த வகையில் இன்றைக்கு நாம பேசுனது எல்லாமே அவர்கள் அவர்கள் சிந்தனைகள். யாருமே முதல்ல தயாரித்து வந்தது இல்லை, யாருமே எந்த கேள்வியும் தயாரித்து கொடுக்கல. இருந்தாலும் நாம் வந்து இயல்பாக பேசினோம், இயல்பாக பேசினோம். இது வந்து ஒரு ஒரு சிறப்பான விழாவாக நான் பார்க்குறேன். இன்னும் இன்னும் ஒவ்வொரு வருஷமும் இது மூன்றாவது வருடம் நான்காவது ஐந்துன்னு போகும் பொழுது இன்னும் சிறப்பாக கொண்டு வருவதற்கு நாங்களும் முயற்சிக்கிறோம். நீங்களும் சேருங்க, எல்லாரும் சேர்ந்து நல்லா பண்ண முடியும். தமிழை படியுங்கள், தமிழில் பேசுங்கள், தமிழில் சிந்தியுங்கள், தமிழ் உங்களை மேலே கொண்டு போகும். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
இது அவருடைய
வந்து ஏரோஸ்பேஸ் இண்டஸ்ட்ரியில தான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன். ஸோ என்னோட கேள்வின்றதோட தாண்டி it is a view that I wanted to you know like ask you guys about. என்னன்னா வந்து இப்போ பல கண்ட்ரீஸ் பல விதமான ரிசர்ச் வந்து பல விதமான செக்டர்ஸில் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இது எல்லாமே ஒபேக்காக இருக்கிறதுனால எல்லா கண்ட்ரியோட எல்லா ஒட்டுமொத்தமாக உலகத்தோட டெக்னாலஜிக்கல் growth அப்படின்றது வந்து இன்ஹிபிட் ஆகுதுன்னு நினைக்கிறீங்களா? ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ இன்டர்நெட் வந்து நைன்டீன் ஃபிஃப்டிஸ்ல யூஎஸ் ஆளுங்க வந்து கண்டுபிடிச்சிட்டு இருந்தாங்க. பட் அது மெயின் ஸ்ட்ரீம் வர்றதுக்கு நைன்டீன் நைன்டிஸ் ஆச்சு. ஆனால் நைன்டீன் நைன்டிஸ்ல அது வந்த அப்புறம் அது எவ்வளோ பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணுச்சு, எவ்வளோ பெரிய டெக்னாலஜிக்கல் க்ரோத்தை உருவாக்குச்சு, எவ்வளோ பெரிய ஹியூமனோட க்ரோத்துக்கு அது எவ்வளோ ஹெல்ப் பண்ணுச்சுன்னு நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி ஒபேக்னஸ் பிட்வீன் கண்ட்ரீஸ் அது வந்து is it good or is it needed அப்படின்றது தான் வந்து it was a view that I wanted. So
example, technology வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதே வந்து நம்ம இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மொபைல், நம்மக்கிட்ட சின்ன குழந்தைங்கிட்ட கூட மொபைல் இருக்குது. அதுலேருந்து நிறைய பேர் கெட்ட பழக்கமும் யூஸ் பண்ணுறாங்க, அவங்களோட படிப்பு ஸ்பாயில் ஆகுது. நம்ம வந்து அதுக்கு தான் நான் சொன்னேன், அந்த நீங்கள் ஒரு பேஷனாக எடுத்துகிட்டு அதுக்காக நீங்கள் வந்து முயற்சி பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா எப்படி நமக்கு அது ஒரு பேட் ஹேபிட்டாக நமக்கு அந்த மொபைல் யூஸ் பண்ணுறது இருக்கோ, குட் ஹேபிட்டும் நம்ம க்ரியேட் பண்ணலாம். Only it will take some time. நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக அதுக்கு எஃபோர்ட் போட்டிங்கன்னா குட் ஹேபிட்ஸாகவும் மாறும். So technology is there, technology is very very useful, but how you use it is what matters. இன்டர்நெட்டில் வந்து நிறைய நல்ல விஷயமும் இருக்குது, கெட்ட விஷயமும் இருக்குது. So it is all in the hands of the person. But if he has a clear vision what he wants to do or she wants to do, automatically things will evolve.
sir, my question was, இப்போ வந்து பல countries, say for example in aerospace
I, I will, I will answer to you. Uh, so, the, for example, just go back to the internet also. Uh, the internet nineteen fifty, the space, basically it, with, with the aerospace only it was there.
இல்லை sir, what time
Worldwide, world time. Uh, I'm telling about that. World. Similarly, you look at here, we talk about Zoom and Google and all, we are talking about now. Uh, how many of you are aware, in two thousand itself I started using. It was not available. Between NASA and we, we used it because our, we cannot have a conference daily. Okay? அப்போ வந்து இது மாதிரி தான் நம்ம யூஸ் பண்ணோம். So it is within the, uh, there is a requirement like that. Similar lightweight materials requirement for space. So the science, to start with, it became a science. Science requirement coming with the affordable technology with a smaller scale. அப்போ வந்து smaller scale இருந்தால் போதும். அப்போ வந்து இ- நாங்களும் அவங்களும் பேசினா போதும். It's more like, though it's so called internet, the technology is one to few only, not many. But when you gone to make it a bigger scale, Okay, it cannot be done by NASA. Similarly for ISRO, many of the technology ISRO gives something called technology transfer. You got the point? Huh? Similar thing only happening there. Same, same thing happened for internet also. Same thing happened for solar cell also. Same thing happened for cell communication also. Same thing happened for the, uh, M R I. You look at many of the technologies, what you use today, starting from cell phone to, uh, this, uh, specs, uh, is start with used in space. To start with, it is ரெண்டு பேருக்கு நாலு பேருக்கு இருந்தா போதும். But then it is technology transferred to the, uh, industry, then industry started making multiple number. Okay, so now when I look at here, we have a, a positioning system much better than G P S, I R, uh, Navy signal. But that is a technically it's available. But now technology transfer has come now. So that will come to iPhone later. இது இது மாதிரி தான், இது மாதிரி. So that way, uh, you, you, what, what I'm telling is to start with, the requirement is less. அந்த காலகட்டத்தில் அது கொஞ்சமாக செய்கிறாங்க. பட் பெருசாக பண்ணுறது பெருசாக பண்ணுறது அவங்க வேலையே இல்லை. நாசாவுடைய வேலை for their requirement they have done. But it is not their requirement to give internet to the whole world. Similarly, ISRO. Technology, ah, it is coming in technology, exactly. To start with the science, then it is a technology has to go at a level. So that is the difference it coming.
Sir, அதுதான், like the question was.
No, but then that, that's happening. So there are, there are, there are, there are two things. Somebody makes so much of effort and find out the technology. Eh? You should pay the cost for him, no? You cannot simply take it. Okay. So that when it comes to the cost, be it a medicine, be it a whatever it is, there is something is coming. So that difference only.
Thank you. இதுக்கு.
Deepavali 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 நீ தாண்டி.
ஆரம்பிக்கலாங்களா?
S M Music Mix.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.